ஹலோ, ஹாய் குட்டீஸ். இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு சத்தான பழங்கள். எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க, ஜாலியா நம்ம பாட்டு பாடலாம். பாட்டுக்குள்ள போலாம். சத்தான பழங்கள் தின்னம்மா, கண்ணுக்கு ரொம்ப நல்லதம்மா. சத்தான பழங்கள் தின்னம்மா, கண்ணுக்கு ரொம்ப நல்லதம்மா. பச்சை காய்கறிகள் தின்னம்மா, சுத்தமான ரத்தம் ஊறுமம்மா. பச்சை காய்கறிகள் தின்னம்மா, சுத்தமான ரத்தம் ஊறுமம்மா. சோறும் ரொட்டியும் தின்னம்மா, விளையாட பலமும் வருமம்மா. சோறும் ரொட்டியும் தின்னம்மா, விளையாட பலமும் வருமம்மா. பருப்பும் நெய்யும் சாப்பிடம்மா, சுவையோட சத்தும் சேருமம்மா. பருப்பும் நெய்யும் சாப்பிடம்மா, சுவையோடு சத்தும் சேருமம்மா. ஆரோக்கிய வாழ்வை தொடங்கிடுமா, சந்தோஷம் பொங்க வாழ்ந்திடம்மா. ஆரோக்கிய வாழ்வை தொடங்கிடம்மா, சந்தோஷம் பொங்கிட வாழ்ந்திடம்மா. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.